சிம்ம ராசி அன்பர்களே, கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். பூர்வ நட்சத்திரம் உத்தர நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். புது முயற்சியிலே கவனம் தேவை. யாருக்கும் கடனை கொடுத்துறாதீங்க. கடனும் இன்னைக்கு வாங்காதீங்க. கடனுக்காக கடன் வாங்குறது, வட்டிக்காக கடன் வாங்குறதெல்லாம் தவிர்க்க வேண்டிய நாள். பெண்களுக்கு ஆரோக்கியத்திலே சில பிரச்சனைகள் வரும். முதுகு வலி, மூட்டு வலி, கழுத்து வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இல்லை ஆர்த்தோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கணும். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதே மாதிரி வேலையில் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோடு இருங்க. யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் கொடுக்காதீங்க. பிரயாணங்கள், பயணங்களின் பொழுது கவனம் தேவை. முடிந்தால் இரவு நேர பயணத்தை தவிர்க்க பாருங்கள். டிரைவிங் பண்ணும் பொழுது எச்சரிக்கையாக டிரைவ் பண்ண வேண்டிய ஒரு நாள். டிராஃபிக் ரூல்ஸை ஓரளவுக்காவது ஃபாலோ பண்ணுங்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காக்கும் கடவுள் முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை நீங்கள் மஞ்சள் நிற மலர்கள் புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு.